சேலம் பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை அலுவலக ஊழியர்கள் மற்றும் செயலாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கட்டட உரிமையாளர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சேலம் பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை தலைமை அலுவலகம் செயல்பட்டு வரும் வணிக வளாக கட்டிடத்தில் உரிமையாளர் ஹாஜி அலி, இக்பால் ஆகியோர் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி மாநகராட்சியிடம் அனுமதி பெறாமல் கட்டிடத்தை இடித்து புதுப்பித்து வருவதாக புகார் மனுவில் கூறப்பட்டுள்ளது. மேலும் கட்டட சுவர்களை இடிக்கும்போது பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை ஊழியர்கள் மீது விழுந்து காயமடைந்தது. சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலுவலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து தகாத வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் அப்துல் ரஷீத் புகார் தெரிவித்துள்ளார்.
காலையில பில்டிங் ஓனர் அவங்களுடைய மகன்கள் வந்து அலுவலகம் அத்துமீறி நுழைஞ்சி என்னையும் எங்களுடைய அலுவலக ஊழியர்களும் தகாத முறையில் திட்டி பேசி கொலை மிரட்டல் விடுத்தாங்க. எதுக்காக அப்படின்னா, நாங்கள் கட்டடத்துல கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இருக்கிறோம், முறையா வாடகை செலுத்தி வரோம். எங்களுக்கு வந்து முன்கூட்டியே அறிவிப்பு இல்லாமல் காலி பண்ண சொல்லி பயங்கரமா வந்து இன்னைக்கு ஒரு சத்தம் போட்டு அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேதப்படுத்தி இது பண்ணாங்க. அதுக்காக வந்து நாங்கள் காவல்துறை சந்திச்சு இன்னைக்கு மாநகர காவல் துணையாளர் சந்திச்சு இன்னைக்கு நாங்கள் வந்து புகார் தெரிவிச்சிருந்தோம். பள்ளப்பட்டி காவல் நிலையத்திலும் எங்க பெண்கள் எங்களுடைய அலுவலக ஊழியர்களை வந்து அவதூறா பேசுறதுக்கு அங்கேயும் காவல்துறை மூலியமா நாங்கள் புகார் தெரிவிச்சிருக்கோம். சமூகத்துல ஒரு அந்தஸ்து இருக்கக்கூடிய எங்களை வந்து ஒரு அவதூறு பரப்பும் நோக்கத்துக்காகவே எங்களை இன்னைக்கு உடனடியாக காலி பண்ண சொல்லி எங்களுடைய அலுவலக ஊழியர்களையும் தவறாக சித்தரிச்சு ஒரு மன உளைச்சலுக்கு இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. இது யார் அப்படின்னா, செவ்வாப்பேட்டையை சேர்ந்த ஆஜி அலி வெள்ளி வியாபாரியும் அவருடைய தம்பி முகமது இக்பால், அவருடைய மகன்கள் ஷக்கீல், சையத் இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு காலையில வந்து அங்க அனுமதியே வாங்காம டெமாலிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மெயின் சிட்டியில புதிய பெருமையில டெமாலிஷ் பண்ணி அந்த இடத்துல எங்களுடைய அலுவலக ஊழியர் இன்னைக்கு அட்மிட் பண்ணியிருக்கோம். மேல இருந்து கல்லு கீழே விழுந்து காலில் ஃபைசல் அப்படிங்கிற அந்த தம்பிக்கு இன்னைக்கு அட்மிட் பண்ணி ஜிஹெச்ல அவசர சிகிச்சை சிகிச்சை பெற்று வராரு. பள்ளப்பட்டி காவல் நிலையத்திலும் எங்களுடைய அலுவலக ஊழியர்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நடவடிக்கை தான் சொல்லியிருக்காங்க. நாங்க இதையும் தாண்டி நீதிமன்றத்தை தான் நம்புறோம். நீதிமன்றம் எங்களுக்கு தக்க ஒரு இது பெற்றுத்தரணும், நியாயத்தை பெற்றுத்தரணும் அப்படின்னு கேட்கிறோம். முறையா வாடகை செலுத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட அவங்க கொடுத்த டார்ச்சர்னால எங்களுடைய ஒரு வேலை வந்து ரொம்ப பாதிக்குது. மாணவர்களுடைய நாங்கள் கல்வி வழிகாட்டி இது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனையோ மாணவர்களை உயர்ந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போயிருக்கோம், நிறைய பேருக்கு தெரியும். அந்த இடத்துல வந்து ஒரு அவதூறு பரப்பி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு உள்நோக்கமா பண்ணாங்களா என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும்.